Hi, welcome back to Journey of Puvi and Priya channel. Okay, இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா
ஸ்பெஷல் எள்ளுருண்டை.
எஸ், எள்ளுருண்டை. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான டிஷ். இது வந்து ரொம்ப ஃபேமஸ்.
ஃபேமஸ். எங்கள் வீட்டில் இருந்து சாப்பிட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஃபேமஸ். ஸோ இது ஆமாம்,
நிறைய பேர் இதை கேட்டிருக்காங்க, எப்படி செய்கிறாங்க சொல்லுங்க சொல்லுங்கன்ட்டு. ஸோ அதோட லாக் தான் இது.
ஒரு தடவை இதை சாப்பிட்டா இன்னொன்று எடுத்து சாப்பிட்ற மாதிரி தூண்டும்.
ஆமாம்,
அதை வந்து பண்ணுற அது அந்த கைவண்ணத்துக்குரிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதுவா அம்மா தான், இவங்க தான்.
இவங்க தான்.
ஏ கேட்ச்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் ஸ்டெப் ஸ்டெப்பாக காட்டுறோம் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அதாவது எள்ளை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து அதை வெயிலில் காய வைக்கணுமா. காய வச்ச எள்ளை வந்து நல்லா உருளைக்கல், அம்மிக்கல், அது என்ன கல், உருளைக்கல்ல கொ உலக்கையில போட்டு உலக்கையில போட்டு நல்லா குத்து குத்துன்னு குத்தணும்.
உருளத்தில் குத்தவும்.
குத்தி அந்த எள்ளு காய வச்ச எள்ளை குத்தி தனியாக அந்த பாருங்க வெள்ளை வெள்ளையாக இது இது பற்றி என்ன தெரியும், ஆ இந்த அளவுக்கு வந்ததை இப்போ போட்டு வறுக்க போகிறோம்.
இது நல்லா குத்தக்கூடாது, கொஞ்சம் இந்த இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு லைட்டாக குத்திட்டு இதை
ஆமாம், ஆ அதை வந்து நல்லா வறுக்கணும். அடுத்து அப்படியே கேமரா இப்படிக்க திருப்பினேன்னா இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ராகி, அந்த ராகி ராகி வந்து எடுத்து
ராகி ரொட்டி சுடணும்.
தண்ணியில் கலக்கி
தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் வந்து நம்ம அதை பண்ணி அப்போ ராகி ரொட்டி சுடணும். இதெல்லாம் எதுக்குடா அப்படின்னா இது போக போக தான் தெரியும். ஸோ இப்போ எள்ளானது வறுக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த ராகி ரொட்டியை அடை மாதிரி சுட்டு அதில் ரெண்டு மிக்ஸ் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா வெல்லம், இந்த வெல்லத்தை வந்து இடி இடி இடித்து வெல்லம் தயாராகுது. இதை அதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிக்கணும். எவ்வளோ பெரிய ப்ராசஸ் தெரியுமா? அப்படியே போயிட்டே இருக்கும். வாங்க சார், என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணுமா? ஏதாவது வேணுமா உங்களுக்கு? வா, முத்தம் கொடுத்துட்டு போ, வா முத்தம் கொடுத்துட்டு போ. Thank you. ம் எனர்ஜி பூஸ்டர் அப்பப்போ அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கணும். போட கேட்ச. ஸோ எல்
இது வந்துட்டு எனக்கு லைட்டாக சூடானா போதுங்களா?
வெடிக்கணும். வெடிக்கிற சத்தம் வரும். பட்டு பட்ட பட்ட பட்ட.
வெடிக்கணும் மாமா. இது
ஆ பட்டு பட்டுன்னு வெடிக்கும்.
பட்ட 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 பட்டா எங்கே வெடிக்குது? ஏ ஆமாயா, ஏ வெடிக்குது புவி, இங்கே பாருங்கோ.
அதுதானே அம்மா சொன்னாங்க.
இது எப்படி அந்த எப்படி வெடிக்கும்?
வா வெடிக்குதான், வா பார்ப்போம்.
எப்படி வெடிக்கும்னா காஞ்ச எள்ளு வறுக்கும் போது வெடிக்கும்.
வெடிக்குதான், அங்கே பாரு. ம்
ஓ என்னடா குட்டி பையோ குட்டி பையோ,
ஸோ ஆக்சுவலாக இதுக்கு இதோட செய்முறையை வந்து கீழே வந்து நாங்கள் கொடுத்துட்றோம். இப்போ உங்களுக்கு காமிக்கிறோம். நல்லா இந்த அளவு வெடிக்கிற அளவுக்கு வந்து வறுத்து எடுக்கணும். கரெக்டா சார்? கரெக்டா?
அதுக்காக கருக விட்டுறாதீங்க.
ஆமாம், பதமாக இருக்கணும், அதுமாதிரி எதமாக இருக்கணும்.
இந்த பதத்தையும் இதத்தையும் சேர்த்தா தான் வந்து அந்த எள்ளுருண்டை டேஸ்ட்டே. ஒரு செட் ஆஃப் வறுவல், இங்கிலீஷா, ஒரு செட் ஆஃப் வறுவல் வந்து தயாராகிடுச்சு. இப்போ ரெண்டாவது செட்டு போகுது.
இது என்ன?
அது வந்து மைக்கு.
மைக்கியா?
ஆமாம், மைக்கு.
மைக்கியா.
இது
அது வந்து கோகோனட்.
மறுபடியும் அதே மாதிரி பண்ணணும்.
இல்ல ஃபிஷ்.
ம் ஓ வாவ், ஃபிஷ். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஐ
எப்படி இருக்கீங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
Thank you. சரி வாங்க, நம்ம அடுத்த ரவுண்டு இது பண்ணிகிட்டே இருக்கட்டும் அம்மா.
உன் மம்மிக்கு
அதுக்குள்ளே நம்மளுக்கு இந்த வீட்டை காட்டிட்டு வந்துடலாம். ஆ
இது வந்து பெரிய ப்ராசஸ்ன்னு சொன்னதுனால ஆமாம் மைக்கு தான்.
இது மைக்கியா?
இப்போ வந்து சின்னதாக ஒரு ஹோம் டூர் மாதிரி போகலாம்.
ஆட்டோ
ஆமாம், இதுதான் ஆக்சுவலாக நாங்கள் நிற்கிற. இருடா ஆட்டோ எடுத்து தரலாம். இவன் இருக்கானே, ஆட்டோ வேணும் கார் வேணும்ன்ட்டு. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் தான் கிச்சன். இந்த வீட்டோட கிச்சன், அழகான கிச்சன்.
கீழே கீழே
அதுவும் ஓப்பன் கிச்சன்.
ஆமாம்,
ஓப்பன் கிச்சன் ரொம்ப
அங்க போ,
இது வந்து ஓப்பன் கிச்சன்.
பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஆமாம், ஸோ கரெக்டான ஸ்பேசஸில் இருக்குது. அண்டு டைனிங் ஹால் எல்லாம் அழகா. அந்த ஓப்பன் கிச்சனுக்கு அழகு தர்றது இந்த இடம் தாங்க, அந்த பூச்சட்டி அந்த இது.
இங்கே வந்து அது வச்சது நான் தாங்க.
ஆமாம், ஆனால் இதோட க்ரியேட்டிவிட்டியெல்லாம் எங்கன்னா அம்மா தான் எல்லா க்ரியேட்டிவிட்டியும் மண்டக்குள்ளே வச்சுருக்காங்க.
போலப்பா.
அப்படிப்பட்ட ஒருத்தவங்களை சமையல இருடா ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேன், நான் அங்கே போகலடா, நீ போயிட்டு நான் வரேன். சரி அங்கே போகலாமா வாங்க. அப்பேற்பட்ட ஒரு கிரியேட்டிவிட்டி ஒரு சமையல் அறையில் போட்டு எள்ளு வறுக்க வச்சுட்டாங்களே. அவங்கள எல்லாம் நேரத்துக்கு விட்டுருந்தா ஒரு சயின்டிஸ்ட் ஆயிருப்பாங்க. அங்கே பாரு அந்த சயின்டிஸ்ட் நாசாக்கு சீடி போட்டு வித்துட்டு இருப்பாங்க இந்த ரேஞ்சுக்கு.
ஆமாம்,
அவங்கள கூட்டிட்டு வந்து அடுப்பறையில நிற்க வச்சு ச்சே ஹால்.
ஓகே, இதுதான் எங்களோட ஹால்.
ஆமாம், இதுதான் எங்களோட ஹால்.
எங்கள் ஹால் வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.
இந்த ஹாலில் வந்து நாங்கள் பேம்பர்ஸ் வச்சுருக்கோம். இந்த பேம்பர்ஸ் சொந்தக்காரர் இவர் தான்.
உட்காத்த போல.
உட்கார போல போகலாம்டா, இருடா இதை ஃபஸ்ட்டு காமிச்சிடலாம்டா.
அதுக்கப்புறம் இது பாருங்க, இது நான் தான் பண்ணேன்.
ஆ ஆமாம், அது
இது
இந்த பெயிண்டிங் நான் தான் பண்ணேன்.
நீயே சொல். அருமை. ஓ ஐயோ ஆமாம், இது பெயிண்டிங் அப்படியே நிற்க வச்சு வரைஞ்சேன். இப்படி வச்சு ஒரு இழுத்தனா ஸ்டிக்கர் வந்துடும். அமேசானில் நீங்கள் வாங்கிக்கலாம், நூற்றி முப்பது ரூபா.
யா புவி
இதில் போய் பெயிண்டிங்மா பெயிண்டிங்.
போங்க.
சரி பில்டப் பண்ணிடுறேன்.
அதுக்கப்புறம் இங்கே சோஃபா போட்டிருக்கோம்.
ஆமாம்மா.
இந்த சோஃபாவோட மகிமை என்னன்னா, இங்கே பிடிங்க நான் காட்டுறேன்.
ஆ எத்தனை தடவை ஏறி ஊற்றாலும் உடைய உடையாது.
பிடிங்க, இதை பிடிங்க.
ஓ ஆ காட்டு என்ன மகிமை.
இங்கே வந்துட்டு இங்கே இப்படி போட்டுப்போம். இது எல்லாத்தையும் இப்படிக்கா போட்டுட்டு இப்படிக்கா உட்காந்து படுத்துட்டு இங்கே அப்படியே டிவியை பார்த்தோன்னா
ஆ போட்டுட்டு அப்படிக்கா மலாக்கா படுத்துட்டு அப்படியே டிவி பார்ப்பேன். இந்த ஃபேன் காற்றுக்கு ஒரு தூக்கத்தை போட்டோன்னா அடா அடா அடா. இப்போ நான் ஒரு எட்டி மிதிச்சேன்னா எந்திச்சு வா முதல்ல.
சாவச்சிடுவேன். ம் சரி, ஓகே. அதுக்கப்புறம் இங்கெல்லாம் என்னென்ன வச்சிருக்கோம்னு சொல்லலாம்.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பொருள் இருக்குதுங்க ஷோகேஸில், எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது.
போங்க.
வா. ஆ இது பாரு, எங்கள் கா எங்கள் கல்யாணத்தப்போ எடுத்தது கேலண்டர்.
இது
ஆமாம், அது டிவி தான்.
இது டிவியா? இது டிவியா? இதுதான் டிவி.
இவனுக்கு தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். இது டிவியா? இது குரங்கு பொம்மையா?
கொடுங்க.
இது குரங்கா? ஓ அப்படி. இங்கே ஒரு இங்கே ஒரு ரூம் இருக்குது. ஆக்சுவலி இது வந்து குட்டியான அழகான ரூம். ஸோ துணி காய வச்சு போட்டிருக்காங்க.
இது வந்து குட்டி பெட்ரூம், அது கொஞ்சம் இக்னோர் பண்ணிடலாம்.
அதனால இதை வந்து இக்னோர் பண்ணிடுங்கோ. ஆமாம், அப்படியே இது வந்து
அப்புறம் இங்கே வந்துட்டு சிஸ்டம் வச்சுருக்கோம். இது வந்து நான் வந்து சின்னதாக இருக்கும்போது எங்கள் தாத்தா சரி நான் நல்லா படிப்போம் நல்லா படிப்போம் இவன் ஒருத்தன்.
ம் நோ ஆமாம் ஆமாம் எல்லாம் ஐயே ஃபேனை
ஓகே, இந்த இங்கே வந்து நாங்கள் சிஸ்டம் வச்சுருக்கோம். இந்த சிஸ்டம் வந்து நாங்கள் சின்னதாக இருக்கும்போது எங்கள் தாத்தா சரி பிள்ளைங்க லெவன்த்து டுவெல்த்து படிக்கிறாங்க,
லெவன்த் டுவெல்த்தில் இவங்க பொண்ணு பிறக்கும் போதே வந்து சிஸ்டம் கொடுத்துட்டாங்களாம். உள்ள போய் பயங்கரமாக படிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க தாத்தா கொடுத்துட்டாராம்.
இல்லை இல்லை லெவன்த்து டுவெல்த்து படி நான் லெவன்த்து போகும்போது தான் வந்து சிஸ்டம் தேவைப்படும் புள்ள படிக்கும் என்னமோ அப்படின்னு வாங்கி கொடுத்தாரு. ஆனால் அந்த மனுஷனுக்கு தெரில நான் பயாலஜி குரூப்புன்னு.
Note the point your honour. அதுக்கு கம்ப்யூட்டருக்கு சம்மந்தமே இல்லை. அப்போ ஆன் பண்ணாதான் இன்னும் வச்சாதான் இன்னும் இங்கேயே இருக்கு.
இல்லை நீங்கள் வேற, அதை வாங்கி வச்சு நாங்கள் ஃபுல்லாக கேம்ஸ் தான் விளையாடிட்டு இருந்தோம்.
எல்லார் வீட்லேயும் அதே தான். கம்ப்யூட்டர்னு ஒன்று வாங்கி வச்சுக்கிறாங்க. அதில் வந்து கே தலைவன் வந்துடுவான், பட்டையை போடு போடு, கழுத்தில் ஒரு ருத்ராட்ச கொட்டையை போடுன்றோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு bedroom, master bedroom.
Master bedroom
ஸ்விட்ச் போட்டாச்சு, லைட் எரிஞ்சாச்சு. ஸோ இதுதான் இந்த என்னடா இந்த ஏற்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவன் தூங்க தான் ஒன்றா ஆரம்பிச்சிருவான். டூ ஃபேன் போடு டூ ஃபேன் போடுன்னு. வெளில வா போவோம்.
இதுதான் இது ஒரு ரூம்.
சரி ஓகே பிரியாவா, அடுத்தது அடுத்து ஓ என்ன கத்து. ஸோ இப்போ எள்ளானது வறுக்கப்பட்டது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வறுக்கப்பட்ட எள்ளு தான் சுட்டுருச்சு.
ஐயோ சுட சுட்டும்ல. ஐயோ அம்மா செம்மையாக சுடுது.
ம்
எப்படி இருக்கு வாயில போட்டா?
அருமையாக இருக்குது. நான் என்ன ஒரு கன்சிஸ்டன்ட் நான் சொன்னோம் அதில் தான் வந்து இந்த செஃப் ஆனவங்க வறுத்துருக்காங்க. ம் ஆமாம், எல்லாம் நம்ம கைவண்ணம் தான்.
ஓஹோ
அது என் கைவண்ணம் தான்.
எப்படி தானோ. ஓகே, அடுத்தது என்னம்மா போடுறீங்க?
வேர்க்கடலை.
வேர்க்கடலை. ஆமாம், எள்ளு உருண்டைக்கு வந்து அதிகமாக டேஸ்ட் எது கொடுக்கும்னா இந்த வேர்க்கடலையும் தான்.
வேர்க்கடலை. ம்
அப்படிதானம்மா?
ம்
ஆமாம் ஆமாம், கரெக்டு. அப்படியே ரெண்டு எடுத்து வாயில் போட்டுக்கணும். ஆமாம்.
வேர்க்கடலை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இதில் வந்து நாங்கள் ரொம்ப ஹெல் குடும்பம் நான் பண்ணுறேன்.
ம் ஏதோ ஒரு வேளை பண்ணிட்டோம்.
பண்ணு பிரியா.
வேர்க்கடலை வந்துட்டு இப்போ எள்ளு, வேர்க்கடலை, ராகி இந்த மாதிரி ஹெல்தி திங்ஸ் மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
ம் ஆஹா, அப்புறம் சொல்லுங்க மேடம்.
யா,
அதுக்கப்புறம் தெரியாது.
அதுக்கப்புறம் வேற என்ன யூஸ் பண்ணுவோம்?
அதுக்கப்புறம் என்ன யூஸ் பண்ண? வெல்லம், பனை வெல்லம்
ஆ, வெல்லம். அதுவும் பனை வெல்லம்.
பனை வெல்லம். ம், Okay,
Note the point. Normal வெல்லம் இல்லைங்க, பனை என்ன போதுங்க, பண்ணிக்கோங்க.
நோட்டட். பனை வெல்லம்
கிலோ முந்நூற்றி ஐம்பது.
இங்கே தான் ஸ்டாக்கு.
எள்ளு இரநூறுவா, வெல்லம் முந்நூறுரூவா, வேர்க்கடலை நூறுரூவா, ராய் மாவு ஐம்பது ரூபா.
ஆ, ஐநூறு, ஆறுநூறு, அறுநூற்றம்பது. பரவாயில்ல, அறுநூற்றம்பது ரூபா கொடுத்து நம்ம பண்ணி சாப்பிடும்போது வந்து கிட்டத்தட்ட
ஆ, அங்கே எள்ளூர் எள்ளு எவ்வளோ, எள்ளூரில் எவ்வளோ ரூபாய் தெரியுமா? ஐம்பது ரூபா ஒரு பேக்கெட்டு.
ஆமாம் ஐம்பது ரூபா அதான் வறுத்தாச்சு.
இதை வந்து முறத்தில் கொட்டி புடச்சி சுத்தம் பண்ணணும்.
ம் ம்
அடுத்தது தோ தோசைக்கல்.
நெக்ஸ்ட் தோசைக்கல்ல வைக்கணும். எதுக்குடா தோசைக்கல் அப்படின்னா, நான் சொன்னேன்ல இந்த ராகி இதை கண்டதை தோசை ஊற்றணும், அதில்
தோசைக்கல்லை வச்சு தோசை ஊற்றி ரொட்டி சுட்டு
வரண்டி செல்லும்.
ரொட்டி சுடணும்.
அதை ஆற வச்சு எவ்வளோ வேலை,
அந்த ரொட்டியை ஆற வச்சு, ஆமாம்
திங்கிற ஈஸி, செய்கிற கஷ்டம்.
மாவு போட்டாச்சு. இவங்க தான் சூப்பர் லேடி பார்த்தீங்களா இல்லையா? தோசை திருப்பி கரண்டி எதுவுமே இல்லாமல் கையிலேயே தோசையை சுடுறாங்க. ம்
எங்களுக்கெல்லாம் சுடாது,
ம் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணேன், கை தான் வந்துருச்சுமா. இந்த தோசையை நம்ம சட்னி தொட்டு சாப்பிட்லாம்ல? இல்லை எள்ளு எள்ளுக்குன்னே தனியாக செய்கிற தோசையா அது?
நல்லா இருக்காது. ஆ, எள்ளுக்குன்னு இது ரொட்டி.
ஓ, ரொட்டி.
இதில் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இல்லை தாளித்து கொட்டி சாப்பிட்டா சாப்பிட்லாம்.
ஆ ம்
இதான் ரொட்டி.
அருமை அருமை. அதில் நெய்.
ம்
இந்த நெய் வந்து கடையில் வாங்கின நெய் இல்லை, என் தோ இவங்க அம்மாவே வந்து பண்ண நெய். மொத்தமாக எவ்வளோ தோசைமா சொல்லணும்?
நாலு
நாலு.
அரை கிலோ மாவில் நாலு தோசை.
அரை கிலோ மாவில் நாலு தோசை.
ஒரு கிலோ எள்ளுக்கு அரை கிலோ மாவு,
ஒரு கிலோ எள்ளுக்கு அரை கிலோ மாவு. ஓ ஓகே.
கால் கிலோ வேர்க்கடலை.
கா ஒரு கிலோ எள்ளுக்கு அரை கிலோ மாவு, கால் கிலோ வேர்க்கடலை. ம் இப்படி பார்த்தாமா எதம்மா ரொட்டி வந்து கெட்டியாக சொல்லணுமா?
ரொட்டி கெட்டியாக சுடணும்.
Note the point your honours. இந்த மீன் வயல் இவங்ககிட்ட கொஞ்சம் விளாடணும்னு வந்தேன். என்ன பட்டு பண்ணுறோம்? என்ன காணோம்? ஓ, எங்கே வச்சுருக்கீங்க? தெரியலையே, எங்கே காணாமல் போயிடுச்சு? எங்கே இருக்குது? அடடா, எங்கே இருக்கா? வா, ஒளிச்சு வச்சிருக்கானா தலைவா? அச்சோ, சிச்சி மூச்சி குச்சி சிச்சி பூச்சி.
காணோம். ஆமா பட்டு காணோம். எங்க? இங்கேயும் காணோம், இங்கேயும் காணோம். எங்க போச்சு? ஆடே, எங்க வச்சிருக்கியா? Super super. எப்படி எப்படி தெரியும்? சோத்து மூட்டை சாப்பிடு சாப்பிடு. ஆமா, எங்க போச்சு? ஒன்றும் இல்லை, ரொம்ப நான் பற்றி ரொம்ப பெருமையாக பேசிட்டு இருந்தேன்டா. ரொம்ப பெருமையாக பேசணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடலையை வருத்தோம்ல, அந்த கடலையை வந்து தோல் தனியாக கடலை தனியாக பிரிக்கணும். அதுக்காக இந்த மாதிரி பண்ணி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அது பேர் என்னமா? புடை புடைக்கிறது.
புடைக்கிறது. ஆ.
ஆ அப்படி ம் இப்படி சலிச்சு தோல் தனியாக கடலை தனியாக பிரிக்கப்படுகிறது. இதுதான் அந்த ப்ராசஸ். திருவது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நான் வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்.
ஆ என்ன புவி ப்ரொஃபஷனலாக பண்றீங்க?
ஆமாம், பின்ன
நான் பண்ணிட்டா?
வேணாம் வேணாம், இருக்கிற மொத்த கால்லையும் வெளில போயிடும்.
அம்மா நான் பண்ணிட்டா?
என்னால் முடியாது பிரியா.
என்ன எல்லாரும் இப்படி டிமோட்டிவேட் பண்றீங்க?
இது டிமோட்டில் இதுக்குன்னு ஒரு பக்குவம் இருக்கு பிரியா. அங்கே பாரு, எல்லா கடலையும் ஒன்றா அப்படியே மேலே போயிட்டு கீழே வருது.
இப்பதான் ட்ரை பண்ண போறேன்.
நீ ட்ரை எல்லாம் பண்ண வேணாம். ட்ரை பண்ணுற போனால் நான் முடிச்சிட்டேன் எல்லாத்தையும்.
நான் பண்றேன் புவி, ப்ளீஸ் புவி.
நீ பண்ணி கடலை வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னு வச்சுக்கேன், மொத்த எல்லோருண்டையும் சொதப்பல்.
நான் பொறுக்கி தரேன்.
பொறுக்கி தரையா?
கீழே விழுந்துச்சுன்னா பொறுக்கி தரேன்.
ஐயா, பொறுக்குனது எல்லாத்தையும் எடுத்து போட முடியாது. இது ஹைஜீனிக்காக பண்ணுற ஒரு விஷயம்.
நான் மறுபடியும் கழுவி தரேன். சோப் போட்டு கழுவி தரேன்.
எல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறது? ம் இந்தா உனக்கு ரெண்டு கல்லையை கொடுத்துட்டா கம்முன்னு ஆயிடுவான்.
கூடமா அது ஒண்ணே ஒண்ணு.
சகலகலா வல்லி வீராங்கனை இப்போது போட்டியில் இறங்க போகிறார்கள். இப்போ எள்ளு பறக்க போகுதா இல்லை எள்ளு மேலே இருக்கிற கருப்பு என்னது இது? இன்னும் ஆரம்பிக்கலல்ல? இன்னும் ஆரம்பிக்கல, யாரும் பயப்படாதே. நானே ஒரு நிமிஷம் பயந்துட்டேன். தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
அவன் எதுக்கு சிரிக்கிறா?
நீ ஆடுறத நீ பண்றதை பார்த்தா அவனுக்கே சிரிப்பு வருது. சரி, எப்பதான் பண்ணுவேன்? வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இது இப்படிதானே?
இப்படிதானா? ஓ, நான் நினைச்சிட்டேன் நீ ஏதோ வார்ம் அப் செக்ஷன் மாதிரி போறியோ, இதான் பண்ணுவியோ நினைச்சா இப்படி பண்ண நினைச்சியேன். நான் எட் பத் ஏய்
இங்க பாருங்க வந்துருச்சு.
மறுபடியும் மிக்ஸ் ஆகுது.
மிஸ் ஆகுது பைத்தியமே, இங்க வரணும் இப்படி.
மறுபடியும் மிக்ஸ்.
அவங்க அம்மா அவனுக்கே சிரிப்பு வருது.
எப்படிமா இப்படிதானம்மா? இப்படி தூக்கி போட்டு கேட்ச் பிடிக்கணும் அதானே?
தூக்கி தூக்கி போட்டு கேட்ச் பிடிக்கணுமா?
கேட்ச் பிடிக்கக்கூடாது, முன்னாடி அது வர வைக்கணும்.
ஐயோ அம்மா முதல்ல வாங்க. இவ இருக்கிற எல்லூர் எல்லாத்தையும் காலம் காலி பண்ணிடுவா.
இப்படியா?
ஆ.
இப்படி ஓகே ஓகே இப்படி ஆ
இல்லை ஆத்தா அதான் வரல ஆத்தா, விட்டுரு ஆத்தா. ஏன் அங்கே பார், நாளையிலேருந்து எங்கிட்ட டியூஷன் வா நீ.
எப்படிமா? ஓ, கொஞ்சம் ஹைட்டா போட்டு பிடிக்கணும்.
இப்போ புடிப்பா பார், நீ ஹைட்டாக போட்டுருந்தேன்னு வச்சுக்கேன் எல்லா எள்ளும் வெளில போயிருக்கும்.
கொடுமா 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 அம்மா கொடுமா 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 கொடுமா.
சோத்துக்குள்ளே கையை விட்டேன்டா.
ஹைட்டா போட்டு பிடிக்கணும் கொஞ்சம் கீழே.
ஆனால் என்னென்னா சோத்தை பாதியிலே வச்சுட்டு இவன் வந்து எள்ளு பரத்த வந்துட்டான். அது தெரியாமல் நான் பின்னாடி கை வைக்க சோத்துக்குள்ளே கையை விட்டேன்.
ஐயா, இதே வேலை உங்களுக்கு.
ஸோ நீ நான் கையை வைக்கிற இடத்துல நீ சோத்தை வச்சேன்னா, அட நான் பின்னாடி போகலான்னு இப்படி வச்சேன், சோறு இருந்துச்சு.
அங்கே யாராவது கையை வைப்பாங்களா? போட்டு பிடிக்கிறேன்.
ஆ புடி.
ஓ
ஓ ஓஹோ ஆஹா அஜ அடா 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 அடா, இந்த சாமுத்திரிக்கா லட்சணம் அத்தனையும் கொண்டு வந்து வச்சிருக்கோம்.
பெரிய குப்பைலாம்
ஐயோ எள்ளுருண்டைக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இதெல்லாம் போட்டு வந்து மிக்சியில் அரைச்சா போதும். ஆக்சுவலாக இது வந்து அப்போல்லாம் வந்து உழைக்க தெரியணும், உழைக்கல வந்து குத்துவாங்க. அதுக்கு ஒரு பழமொழி இருக்கும். இது எள்ளுருண்டைக்கு ஆசைப்பட்ட மருமகன் ஏழு உழைக்கல தலை விட்டானா இல்லையா?
ம் மாமியார் எள்ளுருண்டை செஞ்சு கொடுத்துருக்காங்க மருமகனுக்கு.
ஆ ஆ ஆ
மருமகனுக்கு கருப்பாக இருக்குதுன்னு வேண்டான்னு சொல்லிட்டாரு.
வேண்டான்னு சொல்லிட்டானா.
அப்புறம் உரல்ல தான் அடிப்பாங்களா, சரி என்ன சாப்பிட்டுதான் பார்ப்போமே அப்படின்னு உரல்ல போய் நக்கி பார்த்துருக்காரு.
உரல கையை நக்கிட்டு பார்த்துருக்கான்.
செம்ம டேஸ்ட்டாக இருந்திருக்கு. ஐயோ மிஸ் பண்ணிட்டேன்னு வாயை வச்சு தலையை வச்சு உரல்ல சிக்க வச்சுட்டாரு நக்கும் போது.
தலையை விட்டு உரல சிக்க வச்சுட்டாரான். இந்த மாதிரி ஒரு பழமொழி இருக்குது. ஸோ அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து எள்ளுருண்டையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எக்ஸாக்ட்லி இவ்வளோ எல்லாத்தையும் சேர்த்தா தான் வந்து அந்த டேஸ்ட்டே வரும்.
ம்
ம் பார்த்தீங்களா இல்லையா, எள்ளுருண்டைக்கெல்லாம் பழமொழி வச்சுருக்காங்க. சும்மாவா சொன்னாங்க? எள்ளு எள்ளிக்கு பாயும் எள்ளுருண்டை. சரி ஒரு வரல, நமக்கு எதுக்கு அந்த பழமொழி? இவகிட்ட கொடுத்தது ஒரே ஒரு வேலை. அந்த ஒரு வேலையை என்ன பண்ணி வச்சிருக்கான்னா, எடுத்துட்டு வாங்கலாம். ஆ ஓகேங்க, எடுத்துகிட்டு வரேங்க, இங்கே வேணாங்க. எண்ணி குழந்தைக்கு கொடு அப்படின்னா எண்ணெயை வந்து சிந்தி காலி பண்ணிக்க. ம் ம் இப்படி தான் குளிப்பியோ குடிப்பியோ சரி குடிப்பாட்டுவியோ.
வாவ், மழை வரப்போகுது. அங்க பாரு காக்கா, பாரு காக்கா, அங்க பாருடா காக்கா காக்கா.
ம் ம் அவனுக்கா காக்கா தெரியாது, நல்லா சொல்கிறா. காக்கா போகிறான் காக்கா. எல்லாத்தையும் போட்டு அரைச்சி அப்புறம் ஒரு குடுவையில் போட்டாச்சு.
குழியில போட்டாச்சா?
குடுவை அதாவது இந்த பாத்திரத்தில் போட்டாச்சுங்கிறது தான் சொல்கிறேன். வாசமே அள்ளுது. இப்போ என்ன பண்ணணும்னா இதை போட்டு மிக்ஸ் பண்ணும். இதில் உட்கார வச்சு
ஆற வைக்கணுமா?
ஆறெல்லாம் வைக்கக்கூடாது. ஆற வைக்கணுமா? ஆறெல்லாம் வைக்கக்கூடாது. ஓகே, இது கையிலேயே அப்படியே மிக்ஸ் பண்ணவா? இதில் இருக்கிறதே பெரிய ப்ராசஸ் என்னென்னா இந்த கையில் மிக்ஸ் பண்ணுறது தான். கையெல்லாம் நல்லா சோப் போட்டு கழுவி சுத்தமாக எடுத்துகிட்டு வரேன்.
என்னது இது எப்படி இருக்குது?
ஆமாம், இப்படி தான் இருக்கணும். இந்த மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை உருண்டை பிடிக்கணும். இது என்னென்னா அவ்வளோ சாஃப்டாக, ஆமாம் அதுதான் அவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம்.
என்ன கொஞ்சம் கொழ கொழன்னு இருக்குது.
எள்ளு அவ்வளோ சாஃப்டாக வரும்,
எப்படி இது உருண்டை வரும்? நல்ல கொழ கொழன்னு இருக்குது ரொம்ப.
அப்படி தான் இருக்கும்.
அம்மா ரொம்ப கொழ கொழன்னு ஆயிடுச்சுமா.
பார்த்துட்டு
கொஞ்ச நேரத்தில் கெட்டியாயிரும்.
ம் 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 இந்த பார்த்தியா கொல கொலன்னு இப்போவே கெட்டியாயிடுச்சு.
அப்படியா? எங்க காட்டுங்க.
இது இது பார்க்க எப்படி இருக்குன்னா நல்லா சாக்லேட் கேக் மாதிரி இருக்கா? டேஸ்ட்டும் அதை விட சூப்பராக இருக்கும். ஆடாடா, எனக்கு இப்போவே வாயு வருது.
இல்லை,
வேற கெட்டியாயிடுச்சு.
ஆமா, கெட்டியாயிடுச்சு.
ம்
நிறைய பண்ணி கெட்டியாயிரும்.
பண்ணி பண்ணி கெட்டியாயிடுச்சு. எல்லா மிக்சிங் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு இப்போது எள் உருண்டை உருண்டை பிடிக்கப்படுகிறது. பார்க்கவே அற்புதமாக இருக்குல்ல?
இல்ல
சாப்பிடவும் தான். இந்த மாதிரி உருண்டையை பிடிக்கும் உலகத்திலேயே எவனும் இல்லை என்னை தவிர.
சரி போதும், சைன் ஆஃப்
அது உருண்டையா இல்லை,
உருண்டையே இல்லையா?
உருண்டையா இல்லை,
சைன் ஆஃப் பண்ணுங்க.
இப்போதான் அம்மா பேசுகிறாங்க. ஒட்டி உருண்டையே இல்லையா?
ம் கோண கோணையாக இருக்கு.
என்ன புவி கோண கோணையா இருக்குது.
கோண கோணையாரா? கோண கோணையாக இருந்தாலும் உருண்டை உருண்டை தான். நான் வித்தியாச வித்தியாசமாலாம் பண்ணுறேன்.
என்னோட உருண்டை எப்படி இருக்கு? இது எப்படி இருக்கு? அது எப்படி இருக்கு பிரியா? பார்த்து சொல்லு பிரியா.
அது உருண்டையா இருக்கு, அது வந்து அமீபா மாதிரி இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய் சொல்லுங்க ரெண்டு பேரும்.
ஆ பாய் பாய்.
பாய்.
அவள் பேச்செல்லாம் கேட்காதீங்க.
பாய்.